முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் அறுபத்தி ரெண்டு, திலமும் தைலமும் என்று துவங்குகிற பாடல். இந்த பாடலில் எள்ளும் எண்ணெயும் எப்படி இணை பிரியாமல் உள்ளுக்குள்ளே இருக்கும், அதே போல் அன்பர்கள் பக்தியால் இறைவனை காண முடியும், இறைவன் எல்லா இடத்திலும் பரவி இருந்தாலும் என்று கூறுகிற அருணகிரிநாதர் அந்த பாடலில் ஏதிலம் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். அந்த ஏதிலம் என்கிற வார்த்தைக்கு வில்லிப்புத்தூரார் பொருள் சொல்லும்போதும் வழி அடிமையாகிய யான் அயலார் போல அப்படின்னு சொல்கிறார். நான் உனக்கு வழி அடிமை, வம்ச வம்சமாக என்னுடைய பரம்பரை பரம்பரையாக உன்னை வந்து வழிபட்டு வந்தவன், நான் வந்து மற்றவர்களைப் போல உன் மீது பக்தி இல்லாமல் இருக்கிறதுனால எனக்கு இந்த பிறவி இந்த பிறவியில் ஏற்படும் துன்பங்கள் என்னை வருத்துகின்றன அப்படின்னு சொல்கிறார். வழி அடிமைங்கிற வார்த்தையை வில்லிப்புத்தூராரே இதில் பயன்படுத்துகிறார். இப்போது பாட்டை பார்ப்போம். திலமும் தைலமும் நிகரம் எங்கும் திகழ்தரு செந்திலமும் தைலமும் முருகாயனாத அத்திநகையினி திலமும் தைலமும் அமுதத்தால் உருகிய சித்த என்னே திலமும் தைல கலவினை மேவி தியங்குவதே. இந்த பாடலோட பொருள் பிரிவை பார்த்தோம்னா, திலமும் தைலமும் நிகர எங்கும் திகழ்தரு செந்தில முந்து அயில முருகா எனாது அத்திநகை இன் நித்திலம் உந்து அயில் அமுதத்தால் உருகிய சித்த என் ஏதிலம் முந்தையில் அகல வினை மேவி தியங்குவதே. இதில் தெய்வ யானையை பற்றி முதல்ல சொல்கிறார். இரண்டாவது வரியை எடுத்தோன்னா, அத்தி நகையின் நித்திலம் உந்து. அத்தி நகை, அத்தினா தெய்வ யானை, நகை அவளுடைய பல், இன் நித்திலம், இன்னா இனிமையான, நித்திலம்னா முத்து, அவளுடைய முத்து போன்ற பல், உந்து செலுத்துகின்றது. அயில் அமுதத்தால் உருகிய சித்த, தன்னால் நுகரப்பட்ட அதரபானமாகிய அமுதத்தால் மனம் குழைந்த உள்ளம் உடையவனே. சித்தனா இந்த இடத்துல முருகனை பார்த்து சொல்கிறார், நீ வந்து தெய்வ யானையுடைய முத்து போன்ற நகை, அவளுடைய அதர பானத்தால் மகிழ்ந்து இருப்பவன். நீ திலமும் தைலமும் நிகர எங்கும் நிகழ்தரு செந்தில முருகனை ஃபர்தராக போற்றுகிறார். திலமும் தைலமும் நிகர, திலம்னா எள்ளு, தைலம்னா எண்ணெய். எள்ளில் எண்ணெய் இருக்குது, ஆனால் அந்த எள்ளை அரைச்சோன்னா தான் செக்கில் போட்டு ஆட்டும்போது தான் எண்ணெய் வெளிவரும். அதே போல் எள்ளும் எண்ணெயும் போல எங்கும் நிகழ்தரு, இந்த சராச்சரம் முழுவதும் நீக்கமற பறந்து இருக்கின்ற, நீக்கமற நிறைந்து கொண்டு இருக்கின்ற. ஆனால் எப்போ வந்து அவன் வெளிப்படுவான் அப்படின்னு கேட்டால் நம் மனத்தில் இருக்கும் பக்தியினால் மட்டுமே வெளிப்படுவான். செந்தில செந்தில் ஆண்டவனே. முந்து அயில் முருகா, முந்துனா எல்லாவற்றிற்கும் முதன்மையான ஆயுதம். முருகா வேலாயுதத்தை உடைய முருகப்பெருமானே, என்னாது என்று உன்னை துதிக்காமல் என் நான் ஏன் இப்படி இருக்கேன், என்ன காரணம்? ஏதிலம் முந்து அயில் அகல வினை மேவி தியங்குவது ஏன்? முந்தையில் அப்படின்னாக்க முற்பிறவியில் சம்பாதித்த வினைகள், முற்பிறவியில் செய்த நல் நல்வினை தீவினை காரணமாக அகல வினை மேவி, அதனால் இப்பிறவியில் பெரிய தீவினைகளை அடைந்து தியங்குவது வருந்தி உழல்வது. ஏதிலம், ஏதிலம்னா இந்த இடத்துல முன்ன சொன்ன மாதிரி வில்லிப்புத்தூரார் வழியடிமையாகிய யாம் அயலார் போல் அப்படின்னு அர்த்தம் கொடுக்கிறார். அதாவது எனக்கு உங்ககிட்ட பக்தியில் நான் உன்னோட வழி அடிமையாக இருந்தால் கூட பரம்பரை பரம்பரையாக உன்னை போற்றும் குலத்தில் பிறந்திருந்தால் கூட வழி அடிமை அன்பு செய்து உருகேனோன்னு ஒரு பாட்டில் சொல்லுவார். நான் உன்னோட வழி அடிமை, அப்படி இருந்தும் கூட ஏதிலார்ப்போர் மற்றவர்கள் போல, மற்றவர்களுக்கு பக்திங்கிறது இல்லை, எனக்கும் அந்த மாதிரி பக்தி இல்லாமல் நான் இருக்கிறதுனால எனக்கு முன் செய்த பிறவிகளின் காரணமாக, முன் செய்த தீவினைகளின் காரணமாக இப்பிறவியில் கஷ்டப்படுகிறேன். இது இந்த மாதிரி பக்தி வராததற்கு காரணம் என்ன? முருகா தெய்வயானையின் கணவனே, எல்லாவற்றிற்கும் முதன்மையான ஆயுதத்தை ஏந்துகின்ற முருகப்பெருமானே, செந்தில் குமாரா என்றெல்லாம் உன்னை வாழ்த்தாமல் நான் இருக்கிறேன். அதற்கு ஏன், என்ன காரணம்? நான் உன் வழியடிமையாக இருந்தும் நான் வாழ்த்தாமல் இருக்கின்றேனே, அதற்கு என்னுடைய தீ வினைகள் தான் காரணமா அப்படின்னு கேட்குறார். முருகாச்சரணம்.